ஹாய், ஹலோ, வணக்கம் நட்புகளே. பிரேமா காமேஸ்வரனின் கதைகளின் உலகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. விளையாட்டாக கவிதைகளில் ஆரம்பித்த இந்த எழுத்து பயணம் இப்போ வரைக்கும் தொடர முழுக்க முழுக்க நீங்கள் எல்லாரும் எனக்கு கொடுக்குற அன்பும் ஆதரவும் வார்த்தைகளும் மட்டுமே காரணம். உங்களோட அன்புக்கு என்னோட பேரன்பும் பெருநன்றிகளும். இன்றைக்கி நம்ம கேட்க போகிற கதை என் வாழ்வில் நீ வந்தது. குரலால் உயிர் கொடுத்திருப்பது சாட்சாத் உங்கள் பிரேமா காமேஸ்வரன். ஒரு பொழுதேனும் மற்றும் வேருக்கும் மண்ணுக்கும் இடைவெளியா கதைகளுக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவில் தான் இன்னைக்கு இந்த கதையும் வாசிக்க வந்திருக்கேன். கேட்டு பார்த்து சொல்லுங்கள் மக்களே, உங்களோட கருத்துக்களுக்காக காத்துட்ருக்கேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Prema Kameswaran audio novels சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கதைகளை கேட்க விரும்பும் நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களையும் மறக்காமல் சொல்லுங்கள் மக்களே. ஆவலாக காத்துட்டு இருக்கேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
என் வாழ்வில் நீ வந்தது அத்தியாயம் பதினாறு. மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவுக்கு முன் உயிரை கையில் பிடித்து கொண்டு காத்திருந்தது சுந்தரத்தின் மொத்த குடும்பமும். கணவன், பிள்ளைகள் தவிர வேறு உலகம் தெரியாத ராதா அழுது கரைந்து காற்றில் காணாமல் போக காத்திருந்தார். சாரதாவும் நந்தினியும் மருத்துவர் சொல்லப்போகும் வார்த்தைகளுக்காக காத்திருந்தனர். வெளியே வந்த மருத்துவரை பெண்கள் மூவரும் சூழ, லாஸ்ட் டைம் வரும்போதே சொன்னேன், கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கங்க, ஆல்ரெடி அட்டாக் வந்த மனுஷன் அடுத்த அட்டாக் வந்தால் தாங்க மாட்டாருன்னு. அவ்வளவு சொல்லியும் என்ன பண்ணி வச்சுருக்கீங்க? ராதாவை பார்த்து அந்த மருத்துவர் கடிந்து கொள்ள தலை குனிந்தார் ராதா. பெண்கள் இருவருக்கும் ஒன்றும் விளங்கவில்லை. பேசிக்கொண்டு இருக்கும் இருவரையும் மாறி மாறி பார்த்தவர்களின் விழிகள் தாயிடம் கேள்விகள் ஆயிரம் கேட்க, அதையெல்லாம் கவனிக்காத ராதா, எப்படி இருக்காங்க டாக்டர்? உயிரை கையில் பிடித்து கொண்டு கேட்க, போன தடவை ஆன்ஜியோ பண்ண சொல்லியாச்சு, பிளாக்ஸ் இருக்கு, ஃபர்தர் ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு கேட்டுட்டு போனவங்க இப்பதான் வரீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? மருத்துவர் மீண்டும் கடிந்து கொள்ள நிலைமையின் தீவிரத்தை உணர்ந்த நந்தினி மருத்துவரிடம் பேச ஆரம்பித்தாள். நீங்க சொல்லுங்க டாக்டர், என்ன பண்ணணும்? நீங்க சொல்றபடி பண்றோம். நந்தினி சொல்ல, லாஸ்ட் டைம் ரெண்டு பிளாக் இருந்தது, இப்போ என்ன கண்டிஷனில் இருக்குன்னு தெரியலம்மா. முதல்ல ஆன்ஜியோ பண்ணி பார்க்கணும். எத்தனை பிளாக்ஸ் இருக்குன்றதை பொறுத்து தான் ஃபர்தர் ட்ரீட்மெண்ட் என்னன்னு சொல்ல முடியும். ஆன்ஜியோபிளாஸ்ட் ஆர் பைபாஸ் சர்ஜரி எது வேணாலும் பண்ண வேண்டி வரலாம். டெஸ்ட் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் எதுவாக இருந்தாலும் சொல்லவும் முடியும். மருத்துவர் சொல்ல, அப்பா சேஃப் தானே டாக்டர்? சுந்தரத்தின் மக்கள் இருவரும் ஒரு சேர கேட்க, எப்படியும் சேவ் பண்ணிடலாம் என்றவர், ரெண்டு பேரும் என் கூட வாங்க என்று சொல்லி முன்னே நடக்க, தாயை திரும்பி பார்த்த பெண்கள் இருவரும் ஒன்றும் சொல்லாமல் மருத்துவர் பின் நடக்க ஓய்ந்து போய் அமர்ந்தார் ராதா.
அனைத்து பரிசோதனைகளும் எடுக்கப்பட்டு பார்த்ததில் இருதயத்தில் இரண்டு அடைப்புகள் இருப்பது உறுதியானது. மருத்துவர்களின் ஆலோசனைப்படி ஆஞ்சியோபிளாஸ்டி செய்ய ஏற்பாடானது. அனைத்தையும் நந்தினியும் சாரதாவுமே செய்ய சங்கர் மருத்துவமனையை எட்டி கூட பார்க்கவில்லை. மதியழகன் உடன் இருப்பதாக சொல்லியும் தாங்களே பார்த்து கொள்வதாக நின்றுவிட்டன பெண்கள் இருவரும் உறுதியாக. சிகிச்சைகள் முடிந்து பெற்றவரை வீட்டிற்கு அழைத்து வந்து சேரும் வரை பெண்கள் இருவரும் பம்பரமாக சுழன்றனர். உதவிக்கு வந்தவர்களை விட உபத்திரவம் கொடுக்க வந்தவர்களை சமாளித்து அனுப்புவதிலேயே நேரம் சரியாக இருந்தது இருவருக்கும். விஷயம் கேள்விப்பட்டு ஓடி வந்த சுந்தரத்தின் உடன் பிறந்த அக்காவும் தங்கையும், ஓடி ஓடி உழைச்சு ஓடா தேஞ்சு இப்போ ஒன்றும் இல்லாமல் போயிட்டானே, வீட்டில் இருக்கிற ஆம்பளைய பார்த்துக்க கூட முடியாமல் அப்படி என்னதான் வேலை பார்த்து கிழிப்பாளுங்களோ மூணு பேரும். பெண்கள் காதுபடவே பேசியவர்கள், சங்கரை எங்க காணோம், அவன் பொண்டாட்டி வீட்டில் இருந்த கூட யாரும் வரல போல இருக்கு என்று வம்பு பேசியவர்கள் மதியழகனை கண்டுவிட்டு, பாருடி இந்த கதையை, மகன் வந்து பார்க்க மாட்டானா, இவங்க வீட்டு பொண்ணுங்களை கட்டின மாப்பிள்ளை வந்து இவங்களுக்கு சவரட்டனை பண்ணுமா, கொடுத்து வச்சவதே ராதா என்று அதற்கும் பேசினார்கள். மருத்துவர் அனுமதித்த நேரத்தில் சுந்தரத்தை சென்று பார்க்கிறேன் என்று கூறி சென்றவர்கள் பேசிய பேச்சில் மருத்துவமனை செவிலியருக்கே கோபம் வந்துவிட்டது. என்ன சுந்தரம் இப்படி வந்து படுத்துட்ட, உன்னை விட்டா எங்களுக்கு ஆறு இருக்கா, உடம்ப பத்திரமா பார்த்துக்க வேணாமா? நம்ம உடம்ப நாம தான் தம்பி பார்த்துக்கணும், வேற எவளும் பார்க்க மாட்டாளுக என்று மூக்கை சிந்தியபடி அழுதவர்கள், இப்படித்தான் போன மாதம் நம்ம பரமேஸ்வரி வீட்டுக்காரருக்கு இதயத்தில் ஏதோ பிரச்சனைன்னு சொன்னாங்க, லட்ச லட்சமாக செலவு பண்ணி எல்லாம் சரியாயிடுச்சுன்னு சொல்லி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் இனி நாலே நாளில் ஆள் இல்லாமல் போயிட்டாரு. பார்த்து சூதானமாக இருக்கக்கூடாதா நீ, எங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு எதுவும் செஞ்சிருக்க கூடாதாப்பா என்று ஒப்பாரி வைக்கவும், ஹாஸ்பிட்டலில் இருக்க பேஷண்ட் கிட்ட என்ன பேசணுன்ற அறிவு இருக்கா உங்களுக்கு, வெளியே போங்கம்மா என்று அவர்களிடமே சத்தமிட்ட செவிலியர் வெளியே வந்து, இந்த மாதிரி ஆளுங்களாம் எதுக்குமா உங்கள் அப்பாவை பார்க்க விடுறீங்க, இனி யார் வந்தாலும் நான் உள்ள விட மாட்டேன் என்று சொல்லிவிட்டு செல்ல புரிந்துவிட்டது நந்தினிக்கு. இந்த ஆஸ்பத்திரிக்காரங்க எல்லாம் காசு பிடுங்கிறதுக்கு தான் பார்ப்பாங்க, மனுஷங்களை காப்பாற்ற பார்க்க மாட்டாங்க. என்ன பேசி பேசிட்டு போகுது பாரு இந்த பொம்பளை, இப்படியெல்லாம் நர்ஸு இருந்தா எப்படி பேஷண்ட் பொழப்பாங்க என்று வசைப்பாடியவர்களுக்கு தாகம் எடுத்ததுவோ என்னவோ சாரதாவை பார்க்க அவர்களை ஏறெடுத்தும் பார்க்கவில்லை அவள். முகத்தை வெட்டி கொண்டு நந்தினியின் பக்கம் திரும்பியவர்கள், தொண்டெல்லாம் வறண்டு போய் கிடக்கு, ஒரு காப்பி வாங்கி கொடு என்று கேட்க ஏதோ சொல்ல வந்த சாரதாவை கையை பிடித்து தடுத்தவள், ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே போனீங்கன்னா ஹாஸ்பிட்டல் கேன்டீனே இருக்கும், சுத்தமாக நல்லாயிருக்கும் கேன்டீன், உங்களுக்கு என்ன வேணுமோ வாங்கி சாப்பிடுங்க.
என்று சொல்லி அவர்கள் கையில் பணத்தை கொடுக்க வேகமாக வாங்கி கொண்டவர்கள், எங்க இருக்குன்னு நாங்க கண்டோமா? இவளுங்க அப்பனை பார்க்கத்தானே வந்திருக்கோம், கூட வர்றாளுகளா பாரு, நாங்க தான் மனசு கேட்காம கூட பிறந்தவனை பார்க்க வந்தோம், அந்த நினப்பு இங்க யாருக்கு இருக்கு என்று பேச, பெரியத்த நீங்க இங்க இவ கூட இருங்க, நான் போய் சின்னத்தைக்கு வாங்கி கொடுத்து சாப்பிட வச்சுட்டு வர்றேன். கண்டிப்பாக இங்கே அப்பா கூட யாராவது ஒருத்தங்க இருந்தே ஆகணும். டாக்டர் நர்ஸுன்னு யார் என் நேரத்தில் எது சொல்லுவாங்கன்னு தெரியாது. நீங்கள் கூட இருங்க, நான் பார்த்துக்கிறேன். அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்கள கூட்டிகிட்டு போகிறேன் என்று சொல்லி சாரதா எழுந்து விட, அம்புட்டு சோழி இருக்கிற புள்ள நீ பாரு, நாங்கள் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்புறோம் என்று வேகமாக சொன்னவர்கள் நந்தினி கொடுத்த ஆயிரம் ரூபாயையும் எடுத்துக்கொண்டு வேகமாக கிளம்பி சென்றே விட்டார்கள். ஏண்டி இவங்கெல்லாம் இப்படி இருக்காங்க? மனசு தாழாமல் சாரதா கேட்க, அவங்க அவ்வளோதான்க்கா, அப்பா செஞ்சு செஞ்சு பழகிட்டாரு, அவங்களும் வாங்கி பழகிட்டாங்க. இப்போ புதுசாக எதிர்பார்த்தா நாம தான் பைத்தியாகணும். விடுக்கா அலுப்பாக சொல்லிய நந்தினி அமர்ந்து விட, மனசே ஆறமாட்டேங்குது, சொந்தக்காரங்க எல்லாருமே இப்படித்தானா? சாரதா கேட்க, அவங்கள மாதிரியே பேசாதாக்கா, அத்தா வீட்டை பற்றி யோசிச்சுப்பாரு. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு நீ வந்து உக்காந்துட்ட, மாமாவும் கூட வந்திருக்காரு, பிள்ளைங்களுக்கு அங்கே பரீட்சை நடந்துட்டுருக்கு. இப்போ தான் உடம்பு சரியில்லாமல் போய் சரியான உன் மாமனார் மாமியாரும் தான் போய் பா பிள்ளைங்கள பார்த்துக்கிறாங்க. உன் நாத்தனாரும் கொழுந்தனாரும் குடும்பத்தோடு வந்து பார்த்துட்டு நமக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு தானே போனாங்க. அப்போ அவங்கெல்லாம் யார்? இவங்கள மாதிரி நாலு பேர் செய்கிறத வச்சுட்டு மொத்த சொந்தத்தையும் தப்பாக பேசக்கூடாதுக்கா. அப்பொழுதும் நந்தினி அமைதியாகவே பேச, உடன் பிறந்தவனை எண்ணி மனம் தாளவில்லை சாரதாவிற்கு. நமக்கு மட்டும் ஏண்டி இப்படி வந்து வச்சிருக்காங்க? அப்பா கிட்ட இருந்து பிடுங்கி திங்கிறதுக்குன்னு இப்படி ஒரு அக்கா தங்கச்சி, நம்ம வீட்லேயும் ஒருத்தன் இருக்கேன் பாரு. ஆனால் அவன் நமக்கு இப்படியெல்லாம் செஞ்சது இல்லையே, இந்த நிமிஷம் வரைக்கும் அப்பாவை என்னன்னு கூட வந்து பார்க்கலடி. சாரதா மனம் விரும்பி போய் கேட்க, நீயும் நானும் அப்பா மாதிரி, அவன் இப்போ வந்துட்டு போனாங்களே அவங்கள மாதிரி. விடுக்கா, அவனை பற்றி நினச்சாலே காண்டாவுது, அவனை பற்றி பேசாத, அவன்லாம் ஒரு மனுஷன், என் கண்ணில் படாத வரைக்கும் தான் அவனுக்கு நல்லதுக்கா. என் கண்ணில் சிக்கனா இது நாள் வரைக்கும் பார்க்காத நந்தினியை பார்க்குற மாதிரி ஆயிடும். வெறுப்பாக ஆரம்பித்த நந்தினி வார்த்தைகள் சங்கரின் செயலில் ஆக்ரோஷமாக முடிந்தது. என்ன தாண்டி நடந்துச்சு? தந்தைக்கு உடல்நிலை சரியில்லை, உடனே கிளம்பி வா என்று நந்தினி அழைத்ததும் ஓடி வந்தவளுக்கு தந்தையை தவிர வேறு எதுவும் கண்ணுக்கு தெரியவில்லை. இரண்டு நாட்களில் அவர் உயிருக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று மருத்துவர்கள் சொல்லும் வரை எதையும் யோசிக்காமல் இருந்த சாரதா இப்பொழுதுதான் இயல்பு நிலைக்கு திரும்பி நடந்ததை அறிய தங்கையிடம் கேட்டாள்.
ஆதித்யாவுடன் சந்திப்பு நடந்த நாள் நினைவு வந்தது நந்தினிக்கு. அவனோடு பேசியபடி உண்டு முடித்து மனம் நிறைந்த சந்தோஷத்தோடு அலுவலகம் வந்தவள் வேலையில் மூழ்கிப் போக பத்து மணிக்குத்தான் விடுதிக்குச் செல்ல முடிந்தது அவளால். அறைக்கு வந்தவளுக்கு ஸ்வேதா உணவை கொடுக்க உண்டு முடித்தவள் கட்டிலில் சரிந்து அன்னைக்கு அழைக்க சாதாரணமாகவே பேசினார் ராதா. தந்தையை பற்றி கேட்க உணவு உண்டுவிட்டு உறங்குவதாக அவர் சொல்ல அதை கேட்டு அமைதியானவள் தாய்க்கு இரவு வணக்கத்தை சொல்லி உறக்கத்திற்கு சென்றாள். அவளோடு பேச காத்து கொண்டிருந்த ஸ்வேதாவும் அவள் விழிகள் உறக்கத்திற்கு கெஞ்சுவதை புரிந்து கொண்டு, இப்போ குட் நைட், ஆனால் நாளைக்கு என்ன நடந்துச்சுன்னு டீட்டெயிலாக சொல்கிறேன் என்று சொல்ல ஆதித்யாவின் எண்ணிலிருந்து வந்த இரவு வணக்கத்திற்கு பதில் சொல்லிவிட்டு உறங்கி போனாள் நந்தினி. இன்னைக்கு தான் லவ் ப்ரப்போஸ் பண்ணி ஓகே சொன்ன பொண்ணு மாதிரியா இருக்கா, எப்படி தூங்குறா பாரு, நமக்கெல்லாம் நைட் பேசலன்னா தூக்கமே வரமாட்டேங்குது என்று நந்தினியை பார்த்து சொல்லிக்கொண்டே சூர்யாவிற்கு அழைக்க ஸ்வேதாவின் இரவு சூர்யாவோடு கழிந்தது. மறுநாள் ஆதித்யாவின் அழைப்பில் துவங்கிய நந்தினியினால் பிற்பகல் வரை நன்றாகத்தான் சென்றது. ஊரிலிருந்து தந்தை அழைக்கும் வரை ஸ்வேதா கேட்ட கேள்விகளுக்கும் செய்த கிண்டல்களுக்கும் பதில் சொல்லி ஓய்ந்து போனவளுக்கு முகமெல்லாம் மலர்ந்துதான் இருந்தது. அவ்வப்போது எட்டி பார்த்த ஆதியின் குறுஞ்செய்திகள் அவளது நாளை இன்னும் அழகாக்க அது அவள் முகத்திலும் பிரதிபலித்தது. உடன் வேலை பார்த்த நண்பர்கள் கூட, என்ன இன்னைக்கு முகம் இவ்வளோ ஜொலிக்குது, என்ன விசேஷம் என்று கண் சிமிட்டி கேட்டுச் செல்லும் அளவுக்கு அழகாய் தெரிந்தாள் நந்தினி. உள்ளத்தின் மகிழ்ச்சி அவளை பேரழகாக ஆக்கியிருந்தது. என்றும் இல்லாத திருநாளாக வேலை நேரத்தில் அழைத்திருக்கும் தந்தையின் அழைப்பு நந்தினியை புருவங்களை நெரிக்கச் செய்ய எழுந்து ஓய்வறைக்குச் சென்றாள். பா சொல்லுங்கப்பா. நந்தினி அழைப்பை ஏற்று பேச ஆரம்பிக்க, பிஸியாக இருக்கிற டைம்ல கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணுறேனடா. சுந்தரத்தின் குரல் எப்பொழுதும் போல மகளின் மனதை வருட, அப்பா கூப்பிட்டா எப்பவும் நந்தினி ஃப்ரீ தான். நேற்று நைட் நாம் பேசுறதுக்கு முன்னவே நீங்கள் தூங்கிட்டீங்க. சொல்லுங்கப்பா, என்ன விஷயம்? எப்போ அம்மா தானே கால் பண்ணுவாங்க, நீங்கள் பண்ணியிருக்கீங்க? ஏதோ ரொம்ப முக்கியமான விஷயமாப்பா? தந்தையை அறிந்தவளாக மகள் கேட்க நெஞ்சம் நிறைந்தது அந்த தந்தைக்கு. இல்லம்மோ, அம்மா ஒரு விஷயம் சொன்னா அதான் அவன்கிட்ட கேட்கலாமேன்னு தந்தை சொல்ல, விஷயமா? என்ன விஷயம்ப்பா சொல்லுங்க, மகளும் பதில் கூறினாள். ரத்னவேல் பற்றி என்னடா நினைக்கிற? சுந்தரம் கேட்க விஷயம் புரிந்து போனது நந்தினிக்கு. யாருப்பா என்றாள் மகள் தெரிந்து கொண்டே.
கௌரி தம்பி ரத்னவேல்மா மகளை அறியாதவராக சுந்தரம் சொல்ல, அவங்கள பற்றி நமக்கு என்னப்பா, நிதானமாக பேச ஆரம்பித்தாள் நந்தினி. ரத்னவேலுக்கு ஒன்று பொண்ணு கேட்குறாங்க அம்மோ. சுற்றி வளைக்காமல் சுந்தரமும் விஷயத்தை சொல்லிவிட, இன்னும் அந்த விஷயத்தை இவர்கள் விடவில்லையா என்று புத்தி கேட்ட குறுக்கு கேள்வியை கிடப்பில் போட்டவள், உங்களுக்கு இந்த விஷயத்த சொன்னது யார்ப்பா? அண்ணனா சொல்லுச்சு? நந்தினி கேட்க, அம்மா கிட்ட சொல்லியிருப்பான் போலம்மோ, அம்மா என்கிட்ட சொ பேச சொன்னா, அதான் உன்கிட்ட பேசுகிறேன். சுந்தரம் பதில் சொல்ல, இல்லைப்பா நமக்கு வேண்டாம், நிர்தாட்சண்யமாக மறுத்தாள் மகள். உங்களுக்கும் இந்த சம்மந்தம் பிடிக்கலன்னு எனக்கு தெரியும், அதனால் நீங்களே சொல்லிடுங்கப்பா, போதும், வேண்டவே வேண்டாம்ப்பா. அம்மாவை அண்ணன் பிரெயின் வாஷ் பண்ணியிருக்கோம். அம்மா சொல்கிற எதுவுமே அம்மா சொல்லலை, அண்ணன் சொன்னதைத்தான் அம்மா சொல்கிறாங்க, அவ்வளவுதான். அதையெல்லாம் நீங்கள் யோசிக்காதங்க, பட்ட வரைக்குமே போதும்ப்பா, வேண்டவே வேண்டாம். என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்கன்னா காலம் முழுசுக்கும் அந்த குடும்பத்துக்கு நமக்கு மொத்த குடும்பமுமே அடிமையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராதுப்பா. மகளின் இந்த வார்த்தைகளில் குளிர்ந்து போனது தந்தைக்கு. நம்ம கௌரியோட தம்பிக்கு நம்ம அம்முவை கேட்குறாங்க. அந்த பையனுக்கும் எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, கவர்மெண்ட் பேங்க்கில் வேலை பார்க்குறான். நம்ம பாப்பாவை கட்டி கொடுத்தா காலத்துக்கும் அண்ணனும் தங்கச்சியும் ஒன்றா இருப்பாங்க, குடும்பமும் விட்டு போகாது. நந்தினியும் சாரதாவை விட மாட்டா, காலத்துக்கும் நம்ம பிள்ளைங்க மூணு பேரும் ஒன்றா இருப்பாங்கங்க. தெரியாத இடத்துல பொண்ணை கொடுத்துட்டு எப்படி இருக்காளோ என்ன ஏதுன்னு நம்ம தவிச்சிட்ருக்க வேணாம் பாருங்க. எதுனாலும் சங் சங்கர் பார்த்துப்பியான். வேறு இடத்துல கட்டி கொடுத்தா சங்கர் பார்த்துக்க முடியுமா? கேள்விதான் கேட்க முடியுமா? நம்ம புள்ள வாழ்க்கை சந்தோஷமாக இருக்குங்க. மனைவியை பேசிய வார்த்தைகள் எல்லாம் சுந்தரத்திற்கு மகன் பேசுவது போலவே கேட்டது. நீங்களா ஏதாவது நினச்சிட்டு வேணான்னு சொல்லாதீங்க, முதல்ல பாப்பா கிட்ட கேளுங்க. நீங்கள் பேசினாதான் உங்கள் பொண்ணு சரின்னு சொல்லுவா. பாப்பா சரின்னு சொன்னதுக்கு அப்புறமா சாரதா கிட்ட பேசிக்கலாம். காலையில் எழுந்ததும் மனைவி பேசியது அனைத்தும் அப்படியே கண்முன் மகன் நின்று பேசுவது போலவே ஒரு பிம்பம் தோன்றி மறைந்தது சுந்தரத்திற்கு. அதனாலேயே மகளை அழைத்து அவர் கேட்க தன் மனதை படித்தது போல பேசிய மகளின் வார்த்தைகளில் நிறைந்தது மனம் அந்த அப்பாவி தந்தைக்கு. சரிடா நான் சொல்லிடுறேன், நீ வேலையை பாருக்கண்ணு என்று சிறு மகிழ்ச்சி இழையோடிய குரலில் பேசிய தந்தை மூச்சு பேச்சில்லாமல் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார் என்று ராதா சொல்லவும் அடித்து பிடித்து கொண்டு ஊருக்கு கிளம்பி வந்தாள் நந்தினி.
நேரம் ஒதுக்கி இந்த கதையை கேட்ட உங்களுக்கு என்னோட பேரன்புகளும் பெருநன்றிகளும். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரேமா காமேஸ்வரன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிரேமா காமேஸ்வரன் ஆடியோ நாவல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகளை கேட்க விரும்பும் நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கமெண்ட் சொல்லுங்க. நன்றி.